நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோஸ் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பார்த்தா, நம்ம தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்கின்றது. இந்த முப்பத்தெட்டு மாவட்டம் வாரியாக இருக்கக்கூடிய தாலுகா ஆபீஸ் வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ தாலுகா வாரியா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட அடிப்படையில வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதன் அடிப்படையில் இன்னைக்கு ஒரு மூன்று மாவட்டங்களுக்கு நம்ம அனௌன்ஸ்மெண்ட் பண்ண வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நண்பர்களே பார்க்க போறோம். எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, டிகிரி முடிச்சவங்க, போஸ்ட் டிகிரி முடிச்சவங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து விண்ணப்பிக்க மாதிரி தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதோட ஃபுல் வீடியோ நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பொழுது நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். பிசினஸ் ரிலேட்டட் குரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா Naveen eight one double two double four at the rate of Gmail dot com அல்லது Naveen seven three five eight five at Gmail dot com இந்த இரண்டு மெயில் ஐடி மூலம் உங்களோட கொரிஸை எங்க கிட்ட நீங்க கேட்டுக்கொள்ளலாம். சரி வாங்க, நம்ம வெளியே பண்ணாம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற முதல் மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்டம், இரண்டாவது மாவட்டம் கரூர் மாவட்டம், மூன்றாவது மாவட்டம் சேலம் மாவட்டம். இந்த மூன்று மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தான் வந்து பார்க்க போறோம். முதல் மாவட்டம் மயிலாடுதுறை. இது பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வந்து விண்ணப்பிக்கலாம். என்னென்ன போஸ்டிங் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும்னா ஜஸ்ட் இது வந்து வியூ கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து ஓபன் ஆகும். ஸோ ஒன்ஸ் நோட்டிபிகேஷன் வந்து ஓபன் உடனே நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அபிஷியல் நோட்டிபிகேஷன். ஃபர்ஸ்ட் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா சித்தா டாக்டர் வந்து ஒரு காலிப்படைகள், மாஸ்டர் டிகிரி சித்தா எடுத்து படிச்சிருந்திருக்கணும். மாத சம்பளம் அறுபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. யோகா ப்ரொஃபஷனலுக்கு வந்து ஒரு காலிப்படைகள், பிஎன்ஒஎஸ் குவாலிபிகேஷன் இருபத்தெட்டாயிரம் மாத சம்பளம். பார்மசிஸ்டுக்கு வந்து ஒரு காலிப்படைகள், பார்மசிஸ்ட் சித்தா எடுத்து படித்திருந்திருக்க வேண்டும், மாதம் இருபதாயிரம் சம்பளம். நான்காவது போஸ்டிங் கன்சல்டன்ட் பிஎன்ஒஎஸ் எடுத்து படித்திருந்திருக்கணும், மாதம் நாற்பதாயிரம் வந்து சம்பளம். அட்டண்டர் போஸ்டிங் வந்து ஒரு காலிப்படைகள், எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலும் போதும், தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்திருக்கணும், மாதம் பத்தாயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட் வந்து ஆயுஷ் மேல் கொடுத்திருக்காங்க, டிப்ளமோ நர்சிங் எடுத்து படிச்சிருந்திருக்கணும், மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க.
ஏழாவது போஸ்டிங் தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட் ஃபீமேல் ஆயுஷ் கொடுத்திருக்காங்க. டிப்ளமோ டூ இயர்ஸ் எடுத்து படிச்சுக்கணும். மாதம் பதினஞ்சாயிரம் வந்து சம்பளம். அட்டண்டர் யோகா அண்ட் நேச்சுரோபதிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலிப்பணிகள். எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். மாதம் பத்தாயிரம் ரூபாய் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. யுனானி டாக்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா பிஎம்எஸ் எடுத்து படிச்சிருந்திருக்கணும். ஸோ இதுக்கு மாத சம்பளம் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா ஹோமியோபதி டாக்டருக்கு வந்து பிஹெச்எம்எஸ்க்கு வந்து முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து ஆயுஷ்க்கு வந்து டிப்ளமோ நர்சிங் எடுத்து படித்திருந்து மாதம் பதிமூணாயிரம் ரூபாய் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி: மாவட்ட சுகாதார அலுவலகம், ஏழாவது தளம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், மணப்பந்தல், மயிலாடுதுறை. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம், டாக்குமெண்ட் எல்லாமே அட்டாச்மெண்ட் பண்ணி இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை சாயந்தரம் ஐந்து மணிக்குள் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்புற மாதிரி அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் இது வந்து கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இது ஓப்பன் ஆன உடனே வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன போஸ்டிங் விண்ணப்பிக்க போறீங்க, உங்களுடைய பெயர், father, husband name, date of birth, age, gender, permanent address, current address, phone number, email I D, qualification, இந்த ரிலேஷன், கம்யூனிட்டி, டோட்டல் மார்க்ஸ் வந்து எவ்வளோ, ப்ரீவியஸ் எக்ஸ்பென்ஸ் இருக்குதா, உங்களுடைய சைனு, சிக்னேச்சர். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணா, உங்களோட ஃபோட்டோ அட்டாச்மெண்ட் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டிக்கு, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் ஜஸ்ட் ஒரு ticket, birth certificate, community certificate, Aadhaar card, degree certificate, அதற்கு அடுத்தபடியாக மார்க் ஷீட்டு, டிசி, அதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ரொஃபஷனல் சர்டிபிகேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக கோவிட் நைன்டீன் உடைய சர்டிபிகேட், அதர் ரிலவெண்ட்னா உங்களுக்கு வந்து மாற்றுத்திறனாளிகள், விடோ, டிவோர்ஸ்டு, டிரான்ஸ்ஜெண்டர் இந்த மாதிரி ஏதாவது இருந்தீங்கன்னா அதோட சர்டிபிகேட், உங்களுடைய சைன். ஸோ அது எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டு இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க, மயிலாடுதுறை மாவட்டம். அதற்கு அடுத்தபடியாக கரூர் மாவட்டம் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை விண்ணப்பிக்கலாம். ஜஸ்ட் இது வந்து கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் அண்ட் நோட்டிபிகேஷன் ஒரே டாக்குமெண்ட்ல ஓபன் ஆகிவிடும். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து டெய்லி சம்பளம் முந்நூறு ரூபாய், eighth pass and fail, up to ஐம்பத்தொன்பது வயசு இருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். அதே மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு பாத்தீங்கன்னா ஆறு காலிப்பணியிடங்கள், மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு சம்பளம், எயித் பாஸ் அண்ட் ஃபெயில், நாற்பது வயசுக்குள்ள இருக்கணும். அதே மாதிரி பிசியோதெரபிஸ்டுக்கு வந்து இரண்டு காலிப்பணிகள், மாதம் பதிமூணாயிரம் ரூபாய் சம்பளம், பேச்சுலர்ஸ் டிகிரி பிசியோதெரபி எடுத்து படிச்சிருந்து நாற்பது வயசுக்குள்ள இருக்கணும். ஆடியாலஜிஸ்டுக்கு வந்து இருபத்தி மூணாயிரம் சம்பளம், பேச்சுலர்ஸ் டிகிரி ஆடியாலஜி எடுத்து படித்திருந்திருக்க வேண்டும். இருபது வயது முதல் முப்பத்தி ஐந்து வரை விண்ணப்பிக்கலாம்.
ரேடியோகிராஃபருக்கு வந்து மாதம் பதிமூணாயிரத்தி முந்நூறு வந்து சம்பளம். டிப்ளமோ ரேடியோ ஜைனலிஸ்ட் எடுத்து படித்திருந்திருக்க வேண்டும். மாதம் இருபது முதல் முப்பத்தி ஐந்து வரை இருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். டேட்டா என்ட்ரி ஆபரேட்டருக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்கள், மாதம் பதிமூணாயிரத்தி ஐநூறு வந்து சம்பளம். டிகிரி எடுத்து படிச்சிருந்தாலே போதும். இருபது வயது முதல் முப்பத்தி ஐந்து வரை இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸ்பெஷல் எஜுகேட்டர் பிஹேவியர் தெரபிக்கு வந்து மாதம் இருபத்தி மூணாயிரம் சம்பளம். பேச்சுலர்ஸ் டிகிரி இல்லைன்னா மாஸ்டர் டிகிரி எடுத்து படிச்சிருந்தாலும் நாற்பது வயசுக்குள்ள இருக்கணும். ஆக்குபேஷனல் தெரபிஸ்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் சம்பளம். பேச்சுலர்ஸ் டிகிரி மாஸ்டர் டிகிரி எடுத்து படிச்சிருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். நாற்பது வயசுக்குள்ள இருந்தாலே போதும். கவுன்சில் இன்டகிரேட்டட் கவுன்சிலிங் டெஸ்டிங் சென்டருக்கு வந்து பதினெட்டாயிரம் சம்பளம். டிகிரி எடுத்து படிச்சிருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். அப் டு நாற்பது வயசுக்குள்ள இருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். பத்தாவது போஸ்டிங் லேப் டெக்னீஷியன் வந்து இரண்டு காலிப்பணியிடங்கள், மாதம் பதிமூணாயிரம் சம்பளம். டென்த் டுவெல்த் எடுத்து படிச்சிருந்தாலே போதும். நாற்பது வயசுக்குள்ள இருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். Last and final M T M multi purpose hospital ஒர்க்கருக்கு வந்து பதினேழு சம்பளம் வந்து கொடுத்துருக்காங்க. டுவெல்த் முடிச்சிருந்தாலே போதும். நாற்பது வயசுக்குள்ள இருந்தாலே போதும். ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு இருபது காலி பணியிடங்கள். அனுப்ப வேண்டிய முகவரி: நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலகம், மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், கரூர் மாவட்டம், கரூர் அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது ஜீரோ ஜீரோ ஏழு. இந்த அட்ரஸுக்கு தான் வந்து அனுப்பணும். ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக சேலம் மாவட்டம் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஜஸ்ட் இது வந்து வியூ கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் சக்சஸ்ஃபுல்லா வந்து ஓப்பன் ஆயிடும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வரும். என்ன போஸ்டிங்கு, மூணு மாதத்திற்குள் எடுத்திருக்கக்கூடிய போட்டோ, உங்களுடைய பெயர், விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர், தந்தை கணவர் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, கல்வி தகுதி, ஜாதி சான்றிதழ், ஆதார் அட்டை எண், mobile number I D, email I D, experience இருக்குதா இல்லையா, கரண்ட் அட்ரஸ், பெர்மனன்ட் அட்ரஸ், இடம், நாள், சிக்னேச்சர், இதெல்லாமே வந்து கொடுத்துருங்க. செல்ஃப் அட்டஸ்டட் இருக்கணும். Education qualification tenth twelfth degree and mark sheet, additional qualification, experience certificate, community certificate, address proof, so இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வந்து கேட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் இருக்குதுன்னா, ஐசிடிசி கவுன்சிலுக்கு வந்து ஆறு காலிப்பணியிடங்கள், மாதம் பதினெட்டாயிரம் சம்பளம். சைக்காலஜி வந்து கேட்டிருக்காங்க. அப் டு நாற்பது வயசு இருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். ஐசிடிசி லேப் டெக்னீஷியன் பதினோரு காலிப்பணியிடங்கள், மாதம் பதினேழு சம்பளம். L T and hold minimum diploma எடுத்து படிச்சிருந்தாலே போதும். அப் டு நாற்பது வயசு இருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். பிசியோதெரபிஸ்டுக்கு வந்து ரெண்டு காலி பணியிடங்கள். ஸோ மாதம் பதிமூணாயிரம் சம்பளம். பேச்சுலர்ஸ் டிகிரி பிசியோதெரபி எடுத்து படிச்சிருந்தாலே போதும். அப் டு நாற்பது வயசு இருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட் ஃபீமேல் கேட்டகரிக்கு இரண்டு காலி பணிகள், மாதம் பதினஞ்சாயிரம் சம்பளம். டிப்ளமோ நர்சிங் எடுத்து படிச்சிருந்தாலே போதும். நாற்பது வயசு இருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். ஓடி அசிஸ்டன்ட் வந்து இரண்டு காலிப்பணிகள், மாதம் பதினோராயிரத்தி ஐநூறு சம்பளம். மூன்று மாதத்திற்குள் டெக்னீஷியன் கோர்ஸ் எடுத்து படிச்சிருந்தாலே போதும். நாற்பது வயசு இருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். அனுப்ப வேண்டிய முகவரி: நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலகம், மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, பழைய நாட்டாண்மை கட்டிட வளாகம், சேலம் மாவட்டம் அறுநூத்தி முப்பத்தி ஆறு ஜீரோ ஜீரோ ஒன்னு. இந்த அட்ரஸுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பீடு போஸ்ட் இல்லைன்னா தபால் மூலமாக அனுப்பலாம். சோலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க.
உங்களுக்கு ஏதாவது பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at gmail dot com அல்லது Naveen seven three five eight five at Gmail dot com இந்த இரண்டு மெயில் ஐடி மூலமாக உங்களிடம் கொரிஸை நீங்க எங்க கிட்ட வந்து கேட்டுக்கொள்ளலாம். இதே போல இந்த வீடியோ யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். இதே போல உங்க டிஸ்ட்ரிக்ட் நீங்க வேலை பத்தி தேடிட்டு இருக்கீங்களா நண்பர்களே, இது உங்களுக்காக நம்ம சேனல் இருக்குது நண்பர்களே. இப்பவே உடனே நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணாத ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ண சொல்லி அவங்களையும் வந்து ஃபாலோ பண்ண சொல்லுங்க. இனிமேல் நம்மளோட Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். So thank you friends, thank you so much. All the best for your career.